ஓம் நமோ நாராயணாய. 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 ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய. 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 பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை ஷார்ங்கமென்னும் வில்லாண்டான் தல்லை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல். நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார் நமோ நாராயண நாராயணவென்று, நமோ நாராயண நாராயணவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ண மாடங்கள் சூழ்திருக்கோட்டியூர் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தனில் மின்னு நூல் விஷ்ணுசித்தன் விரித்த விப்பண்ணு பாடல் வளார்க்கு இல்லை பாவமே. மாணிக்க கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் வீடு தந்தான் மாணிக்கூறலானே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. தன்முகச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முகச் சுட்டி கிங்கினி யார்ப்ப புகுதியில் அலைகின்றான். என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி நின்முகம் கண்ணுழவாயில் நீ இங்கே நோக்கி போ. கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள்.
பெருமாள் செவியோ பெருமாள் மாதவன் சௌமிய நாராயண பெருமாள் அனந்த சயனம் பாஸ்கர சயனம் சௌமிய நாராயண பெருமாள்.
பாருங்க.
நரசிம்ம அவதாரம் எப்படி இருக்கிறான் இங்கதான் ஆலோசனை பண்ணணும் திருக்கோஷ்டியூர். இந்த ஆலத்தாலும் வாசல் முதல் திவ்யதேசம் திருக்கோஷ்டியூர். எல்லா காரியம் ஜெயமானம் சத்தியாப்தே சர்வம் சிருஷ்டி சர்வமேவ தேவாப்னோதி சர்வம் ஜெயதி. தொட்டு கொண்டு வா. இதான் வேண்டுதல் பண்ணி விளக்கு வாங்குறது. கல்யாணம், குழந்தை, படிப்பு, வியாபாரம், தொழில், மனக்கஷ்டம், வியாதி, எல்லா விதமான விளக்கு எடுத்துக்கலாம்.
ஸ்டேட் பேங்கா?
சர்வம் அங்க இருக்கு. சர்வத்தை எடுத்தா?
ஆமா. அது வைங்க, சர்வத்தை வைங்க.
இல்ல, அந்த சின்ன சர்வம் இல்லையா?
இருக்கு, இருக்கு, எல்லாமே, எல்லாமே இருக்கு. அது வைங்க மாமா, சர்வத்தை வைங்க. வீட்டு சாமி. அப்படியா?
வாங்கிக்க.
என்னங்க, ஒரு துளசி கொடுத்தானா கையில்? துளசியா கொடுத்தேன் கையில்? துளசி. இந்த அந்த அங்கே இருக்கு, எடுத்துக்கோங்க. ரெண்டு எடுத்துட்டு வாங்க, தொட்டியில் இருக்கு. சடாரியா வச்சாரு? இல்லை, வைக்கலையா? சடாரி வச்சாரா?
ஆ, சடாரி அவர் யாருக்குமே வைக்கல. ஃபஸ்ட்டு தரிசனம் நீங்கள் தான் பார்த்து வச்சுட்டோம்.